கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மே மாதம் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது, இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய சுக்கிர பகவான் இந்த மே 19ஆம் தேதி ஆட்சி பலத்துடன் வலிமையாக அமர்ந்து குருவோடு சேர்ந்து சிவராஜ யோகத்துடன் இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் வேலை இல்லாதவர்களுக்கு அல்லது வேலை மாற்றத்தை நினைத்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல வேலை, நல்ல மாற்றம் என்பது கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதுவும் வேலை தன்னுடைய சொந்த ஊரிலிருந்து வெளியில் சென்று வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு, அதாவது அதர் ஸ்டேட் அல்லது அதர் டிஸ்ட்ரிக்ட் அல்லது வெளிநாட்டு சென்று வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. அந்த குரு பகவான் 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால உத்தியோக மாற்றம், எந்த மாற்றம் வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்வது சிறப்பு. வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு குடியுரிமை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக உங்களுக்கு அமைகிறது. அப்போ உங்க ராசிநாதனான சனி பகவான் ஆட்சி பலம் மூல திரிகோணம் பலம் பெற்று வலிமையாக இருக்கின்ற காரணத்தாலும் உங்களுக்கு இப்ப ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ ஜென்ம சனி நடந்தாலே மனம் ஏதோ ஒரு வகையில் ஒரு தொல்லை அனுபவித்துக் கொண்டிருக்கும் அப்படிங்கிறது அமைப்பு. அதாவது மனம் குழப்பமாக இருக்கும், இதை செய்யலாமா அதை செய்யலாமா அப்படிங்கிற தன்மை இருந்து கொண்டிருக்கும். குடும்பம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு இருக்கணும். ஏன்னா சனி பகவான் 7ஆம் இடமான திருமணஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தாலும் குடும்பஸ்தானத்தில் ராகு பகவான் அங்கே உட்கார்ந்திருக்கிறதுனால குடும்பத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லணுங்கிறத ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். உங்க குடும்ப விஷயத்தை மற்றவர்களுடைய குறுக்கீடு உள்ளே வராமலும் நீங்க மற்ற குடும்ப விஷயத்துக்கு செல்லாமலும் இருப்பதும், வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எதை கொடுக்கணுமோ அதை மட்டும் கொடுத்து விட்டு இருந்தாலே உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்த போவதில்லை. அதே சமயத்தில் பணம் கையாளுகின்ற விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ போய் ஒரு பணத்தை ஒரு முதலீடு பண்ணுறது, ஷேர் மார்க்கெட்டில் போடுறது, ஸோ இந்த மாதிரியான விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அந்த புதன் பகவான் தனஸ்தானத்தில் இருந்து கொண்டு இந்த ஷேர் மார்க்கெட்டுக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய புதன் தனஸ்தானத்தில் இருந்து கொண்டு 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால கொஞ்சம் கவனம். அது புதன் ராகுவோடு சேர்ந்து இருக்கார் அல்லவா, அந்த சர்ப்ப கிரகம், பாம்பு கிரகம், விஷத்தன்மை கொண்ட கிரகத்தோடு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிறதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் தனஸ்தானத்தில் இருக்கார். அப்போ பிரயாணங்கள் மூலமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு தனம் வருகிறது அப்படின்னு இருக்கும். கொஞ்சம் அலைச்சல் திருச்சல்களை கொடுக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கும். அதே சமயத்தில் அந்த ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சூரியன் உச்ச பலத்துடன் வலிமையாக இருக்கிறதுனால எதையும் செய்யலாம் எதையும் செய்யலாம் என்கின்ற அந்த உத்வேகம், ஆக்ரோஷம் என்பது அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைகிறது. அதே சமயத்தில் 4ஆம் இடத்துல இந்த சுக்கிரன் போய் அமர இருக்கிறார். 19ஆம் தேதி, மே 19ஆம் தேதி 4ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு 4ஆம் இடத்தை வலுப்படுத்த போகிறார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இதுவரை அது குறிப்பாக தாய் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும், தாயினுடைய உடல்நலம் சரியாகும். கடந்த ஒரு சில மாதங்களாக பார்த்தீங்கன்னா தாய் சார்ந்த விஷயத்தில் அதிகமான ஒரு மன உளைச்சல்களை கொடுத்து கொண்டிருந்தல்லவா, இப்ப தாயினுடைய உடல்நலம் சரியாக கூடிய வாய்ப்பு என 4ஆம் அதிபதி 4ஆம் இடத்திலேயே வலுப்பெற்று இருக்கின்றார் அல்லவா, அப்ப தாய் ஸ்தானாதிபதி வலுப்பெறப் போகிறார். தாயினுடைய சார்ந்த விஷயத்தில், பணம் சார்ந்த விஷயத்தில், சொத்து சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு நன்மை கிடைக்கப் போகிறது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த குரு 4ஆம் இடத்தில் இருக்கார் அல்லவா, அப்போ 4ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு 8ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ உங்க சொந்த ஊரை விட்டு வெளியே சென்று இருப்பதற்கான வாய்ப்புகள், குடும்பம் ஒரு சைடு இருக்கும், நீங்க ஒரு சைடு தொழிலுக்காக செல்லக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களுக்கு இருக்கு. அதுவும் இப்போ வேலை இழந்தவர்கள், வேலை இல்லாமல் இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா நீங்க உங்க சொந்த ஊர்ல அப்ளை பண்ண கிடைக்காது, தொந்தரவு பிரச்சனையாக இருக்கும். அது ஊரை விட்டு வெளியே சென்று வேலை பார்க்கக்கூடிய அமைப்பாக இருந்தாலும், அல்லது அதர் டிஸ்ட்ரிக்ட் அதர் ஸ்டேட் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும், அல்லது அந்நிய மதத்தினர் மூலமாகவும் நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கிறது. இதுவரைக்கும் ஒரு வீட்டிலேயே இருக்க முடியலையே, அந்த வீட்டில் இருந்தாலே ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருக்கிறது என்று இருந்து கொண்டிருந்தவர்கள் இப்போ அந்த குரு பகவான் 4ஆம் இடத்துல அந்த கடவுளுக்குரிய கிரகம் என்று சொல்லக்கூடிய இருக்கிறதுனால குடும்பம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த தொந்தரவுகள் அன்னோனியம் கொடுத்தீங்கன்னா அது மாறப்போகிறது அப்படின்னு அர்த்தம். அப்போ அன்னோனியத்துடன் இருந்து கொள்வதும் சில விஷயங்கள் விட்டு கொடுத்து செல்வதும் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். படிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, இதுவரைக்கும் பல டென்ஷன் ப்ரெஷரோடவே இருந்த இந்த கும்பராசி என்பர்கள் இப்போ இனிமேல் கொஞ்சம் ரிலாக்ஸாக கிடைக்கும். நீங்கள் என்ன படிக்கணும், ஏன்னா லாஸ்ட் இயர் தடை இருந்ததுன்னா இந்த வருஷம் நிச்சயமாக உங்களுக்கு விரும்பிய கோர்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், படிப்பு சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த தடைகள் அத்தனையும் விலக இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் 12ல் இருக்கார். அப்போ கடன் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையோடு இருக்கணும். அகலக்கால் வைக்கிறது கூடாது, தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே கடன் போகக்கூடாது அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். எதிரி தொல்லைகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுக்கு பிடிக்காதவர்கள் வேலை பார்க்குற இடத்துல இருந்தாலும் சரி, குடும்பம் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் ஏதாவது ஒரு குடைச்சல் உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். அப்போ இதுவரைக்கும் எதிரிகள் யாருன்னே தெரியாமல் இருந்தவர்களுக்கு இப்போ இவர்கள்தான் நமக்கு தொந்தரவு செய்தார்கள் என்று இனம் கண்டு கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தும். ஏழாம் இடத்தை சனி பார்க்கறதுனால நிச்சயமாக கூட்டு தொழில் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாகவும் அதை சார்ந்தவர்கள் கொஞ்சம் கணக்கு வழக்கெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கிறது உங்களுக்கு நல்லதுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா சமூகத்தில் நலன் இருக்கிறோம், சமூகத்தில் உழைக்கக்கூடிய தன்மைகள், நல்ல உழைப்பை போடுவீங்க. ஆனால் உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லையே அப்படின்னு நினைப்பீங்க. ஏதோ வீணாய் போய் கொண்டிருக்கிறதுங்கிற எண்ணங்கள் கூட இருக்கும். சில மந்த தன்மை இருக்கும், கொஞ்சம் டல்லாக இருக்கக்கூடிய தன்மை, சோம்பேறித்தன்மை எல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். என்ன செஞ்சால் என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு விரக்தி தன்மை கொடுக்கும். ஆனால் இப்போ நீங்கள் பாசிட்டிவ் எண்ணங்களை வளர்த்து கொள்வது தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு அப்படிங்கிற எடுத்துக்கலாம். எட்டாம் இடத்தில் கேது இருக்கிறதுனால இனம் புரியாத ஏதோ உடலில் ஏதோ வருத்தி கொண்டிருக்கிறது, எனக்கு ஏதோ ஒரு வியாதி இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங்கை கொடுத்து கொண்டிருக்கும். ஆனால் ஆஸ்பத்திரியில் போய் செக் பண்ணால் அதில் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லுவாங்க அப்படிங்கிற தன்மை இருக்கும். அப்போ அந்த கேது இருக்கிறதுனால கொஞ்சம் உடல்நலம் சார்ந்த விஷயங்கள், உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சரியாக பேணுவது உங்களுக்கு சிறப்புங்கிறது ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளுங்க. ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா, அந்த ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தனது ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ ஒன்பதாம் அதிபதியை அந்த சுக்கிரன் பார்க்கறது நல்லதல்லவா? அப்போ தகப்பன் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, வெளிநாட்டு சார்ந்த விஷயங்கள், உயர்கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் என்பது அந்த கடவுளினுடைய அனுகிரகத்துக்கு சொந்தக்காரர்கள் அல்லவா? அந்த கடவுளினுடைய அந்த ஒன்பதாம் இடம் என்பது ஒரு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அப்போ ஏதாவது ஒரு பாக்கியம், நல்ல பாக்கியம், குழந்தை பிறப்பில்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், வெளிநாட்டு செல்லக்கூடிய யோகம் என்பது நன்றாகவே இருக்கிறது. இந்த கும்பராசி என்பர்கள் நீங்க உங்களுடைய மனசுல ஒரு ஆசை இருக்கு, நான் வெளிநாட்டுக்கு போகணும் அல்லது வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் அப்படிங்கிற என்ன உறுதிப்பாட்டுடன் இருக்கிறவர்கள் இப்போ அப்ளை பண்ணுங்க. நிச்சயமா வெளிநாட்டு வேலை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக 100க்கு 90% உங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். 10ஆம் இடத்தை குரு பார்க்குறார் அல்லவா, ஒரு மாற்றம் உங்களுக்கு இருக்கும். அது எந்த மாற்றமாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளுங்க. டிபார்ட்மெண்ட் டு டிபார்ட்மெண்ட் சேஞ்ச் ஆகலாம், அல்லது அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி கொஞ்சம் கொடுக்கலாம். ஸோ என்ன கொடுத்தாலும் நீங்கள் ஏற்றுக்கொள்வது உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ இதுவரைக்கும் ஒரு நல்ல மாற்றம் இல்லாமல் இருந்த இந்த கும்பராசி என்பவர்கள் வேலை, தொழில், வியாபாரம் சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்கும். அதே சமயத்தில் குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த கும்பராசி என்பர்கள். அப்போ ஒவ்வொரு அமாவாசை என்று குலதெய்வத்தை மறக்காம போய் வழிபட்டாலே உங்க மனம் இருந்து வந்த பிரச்சனைகள், உங்களுடைய பூர்வீகத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.